திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 89வது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய 39வது பாடல், நிறைவு பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மாண்தகு பொய்கை தோறும் வயல்தோறும் மற்றும் எல்லாம் வேண்டிய அளவை தன்றி மிகுபுனல் விளக்குகின்ற ஆண்தகை மல்லர் தம்பால் அமைந்திடும் காலை எஞ்சி ஈண்டிய வருக்கை வீசும் இடைப்படு வள்ளல் ஒத்தார். மாண்தகு பொய்கைதோறும் வயல்தோறும் மற்றுமெல்லாம் வேண்டிய வகை தன்றி மிகுபுனல் விளக்குகின்ற ஆண்தகை மல்லர். அங்கே இந்த பாலாறு வேகமாக வந்து வயல்கள் குளங்கள் எல்லா இடத்திலும் பாய்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையை மற்ற இடங்களிலெல்லாம் தேவைக்கு மேல் எங்கெல்லாம் அந்த நீர் செல்லுகின்றதோ அதையெல்லாம் மடைமாற்றி விடக்கூடிய இந்த மலவர்கள் என்று சொல்லக்கூடிய உழவர்கள் என்ன செய்கின்றார்கள் இந்த மல்லர்கள் என்று சொன்னால், அது எவ்வாறு இருக்கின்றது, அந்த நீரை அவர்கள் இனி போதும் வேண்டாம் என்று வேறு இடத்திற்கு மாற்றி விடுவது எப்படி இருக்கின்றது என்றால், தம்பால் அமைந்திடும் காலை எஞ்சி ஈண்டிய வெறுக்கை வீசும் இடைப்படு வள்ளல் ஒத்தார். அங்கே பெரும் செல்வம் தமக்கு கிடைத்தாலும் தன்னுடைய தேவைக்கு போக மீதி இருப்பதை மற்றவருக்கு கொடுக்கின்ற வள்ளல்களைப் போல இந்த மல்லர்கள் விளங்கினார்கள் என்று அந்த செல்வம் தனக்கு இருப்பது போக மீதி இருப்பதை வள்ளல் தன்மையோடு அடுத்தவருக்கு கொடுப்பதைப் போல நீர் நமக்கு போதும், இனி அடுத்த இடத்திற்கு அது செல்லட்டும் என்று மடைமாற்றி விடுவதை இங்கே குறிப்பாக நமக்கு தெரிவிக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.